ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் ஒவ்வொரு நாளையும் நமக்கு புதிய நாளாக தருகிறார். அந்த புதிய நாளிலே அவருடைய கிருபை நமக்கு அதிக அதிகமாய் கிடைக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கிருபை இல்லைன்னா நம்மால ஒண்ணுமே செய்ய முடியாது. கிருபை என்கிற ஆங்கில வா- அந்த வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது கிரேஸ் என்கிற வார்த்தை. அந்த கிருபைக்கான உண்மையான தமிழ் அர்த்தம் என்னவென்று சொன்னால், தகுதி இல்லாதவனுக்கும் தகுதி கொடுப்பதுதான் கிருபை. நாமெல்லாம் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தகுதியே இல்லை. நம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய பாவ சாப காரியங்கள், பாரம்பரியமான பிரச்சனைகள், இதெல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து நன்மையை நம்மால சுதந்திரிக்க முடியாது. ஆனால் அவர் நம்மேல் வைத்த கிருபையினால தான் நாம் இன்றைக்கு பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவருடைய கிருபை இல்லைன்னா நம்மால ஒண்ணுமே செய்ய முடியாது. பரிசுத்த வேதத்துல தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொண்டவர்கள் அநேகம் பேர். அதிலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இந்த சந்ததிகள் அவருடைய கிருபையை பெற்றிருந்தபடினால தான் இன்றைக்கு வரையில இஸ்ரேல் என்கிற ஒரு தேசம் உருவாகி தம்முடைய சொந்த ஜனங்களை அதிலே உருவேற்படுத்தி கொண்டிருக்கிறார். எருசலேம் நம் தேவனுடைய மகா நகரம். இந்த மகா நகரமாகிய அந்த எருசலேம் தேவன் விட்டிருக்கிற ஸ்தலமாயிருக்கிறது. அவர் தேர்ந்தெடுத்து கொண்ட அந்த ஸ்தலமாயிருக்கிறது. ஆகவே அந்த வாக்குத்தத்தங்கள் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறபடினால ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு எப்படி வாக்குத்தத்தங்கள் நிறைவேறினதோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைவேறும் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஆபிரகாமின் வழியாய் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் அது அவருக்கு மாத்திரமல்ல, நமக்கும் சேர்த்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே, கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்றும் இருக்கின்றதே என்று சொல்லி பாடி அவரை மகிமைப்படுத்த போகிறோம். ஆமென் என்றால் அப்படியே ஆகட்டும் என்று அர்த்தம். நாம் பாடுவோமா? கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்றும் இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். செத்து போனதாம் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தையே செத்து போனதாம் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே. அவர் சொன்ன வார்த்தையே குறித்திட்ட காலத்திலே வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையே. துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென்.
வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென்.
ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென்.
ஆமென்.
வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆமென்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள்
எல்லாம் நிறைவேறும்.
அவர் உண்மையுள்ள வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.